Hello friends, good morning. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு குழம்பு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு ஆரஞ்சு பழம் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இந்த புளி ஊறத்துக்குள்ளே நம்ம தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எப்பயுமே புளி ஊற வைக்கும்போது அது கூட உப்பும் சேர்த்துப்பேன், கல் உப்பும். அப்போ வந்து கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இப்போ இந்த புளியை ஊற வச்சிடலாம். புளி ஊறிட்டு இருக்கட்டும், அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணியிருக்கேன், ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதுதான் குழம்புக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஊறிட்டு இருக்கிற புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டியை போட்டிருக்கேன். சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்போட இப்போ குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ஸை உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுதான் இறால். இப்போ நான் என்ன குழம்பு வைக்க போகிறேன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கேன் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இறால் குழம்பு தான் வைக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரியட்டும். இப்போ வந்து நான் நிறையா பூண்டு வச்சுருப்பேன். வெங்காயம் அளவுக்கு பூண்டு வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முருங்கைக்காயும் வாய்வு, இந்த எறாவும் வாய்வு பொருள், ரெண்டுமே வாய்வாக இருக்கறனால நம்ம நிறையா பூண்டு சேர்த்துட்டோமா அந்த வாய்வு தொந்தரவு நமக்கு இருக்காது. அதனால தான் நம்ம நிறையா பூண்டு சேர்த்துருக்கேன். வடகம் பொரிஞ்சிருச்சு, நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, நம்ம வந்து பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த எறாவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காயும் அதில் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த முருங்கைக்காய் வாசனை, எறா வாசனை எல்லாம் சேர்ந்து குழம்பு ரொம்ப நல்ல சூப்பராக வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் எறா குழம்பு வைப்பேன். நீங்கள் இந்த மாதிரி தான் வைப்பீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை வேறு எந்த மெத்தடில் வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். முருங்கைக்காய், எறா, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே வரும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வாசனை வந்துருச்சு, நல்ல வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து புளி கரைக்கும் போதே தேவையான அளவு கல் உப்பு போட்டு கரைச்சிட்டேன். நீங்கள் வந்து எப்போ போடணுமோ போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி புளி பார்த்து போட்டுக்கோங்க. குழம்பு கரைச்சி வச்சுருக்கும் போது டேஸ்ட்டு பார்த்துட்டு காரம் பத்தலைனா உப்பு பத்தலைனா போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வதக்கிற காயில் ஊற்றிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இப்படி தான் வைப்பேன். பாய். Thank you.